லார்ட். இந்த புதிய மாதத்தில் ஏசப்பா உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமம் பதினெட்டு பதினான்கு. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். ஆமாங்க, இன்னைக்கும் நீங்க பல காரியங்களுக்காய் காத்திருக்கிறீங்க. அந்த காரியம் நடப்பதற்கான எந்த சாத்தியமும் இல்லாம இந்த சாரால போல நீங்க கலங்கி ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா? ஏசப்பா சொல்றாங்க, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுண்டோ? இன்னைக்கு இப்படிப்பட்ட காரியத்துல இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஏசப்பா அந்த காரியத்துல உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போறாங்க. உங்களுக்கு கர்ப்பத்தின் கனிக்காய் காத்திருக்கிறீங்களா? வேலை வாய்ப்புகளுக்காய் காத்திருக்கிறீங்களா? உங்களுடைய பண நெருக்கத்துல இருக்கிறீங்களா? அதற்கான சாத்தியமே இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த மாதத்துல ஏசப்பா உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல ஒவ்வொருவரும் இந்த அற்புதத்தை பார்க்க போறீங்க. ஆமேன்.